அனைவருக்கும் வணக்கம். ஒரு 20 வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர். அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி 50 வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்னைக்கு அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றி நிச்சயம்.
அதிமுகவில் இருந்து விலகிய செங்கோட்டையன் அவர்கள் கடந்த 3 நாட்களாகவே தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை சந்தித்து பேசி வருவதாக தகவல் வெளியானது. அது மட்டுமல்லாமல் இவர் தவெகவில் இணைவார் என்றும் பேசப்பட்டு வந்த நிலையில் அதன்படி இன்று செங்கோட்டையன் அதிகாரப்பூர்வமாக தவெகவில் இணைந்தார். பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்திற்கு சென்ற செங்கோட்டையன் அவர்கள் அக்கட்சியின் தலைவர் விஜய் முன்னணியில் தவெகவில் இணைந்தார். அதேபோல் செங்கோட்டையன் அவர்களின் ஆதரவாளர்கள் சுமார் 100 பேருக்கும் மேல் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார்கள். அதன்படி செங்கோட்டையன் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஈரோடு, கோவை, திருப்பூர், நீலகிரி மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளராகவும் செங்கோட்டையன் நியமிக்கப்பட்டுள்ளார் என்று அக்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் செங்கோட்டையன் அவர்களை வரவேற்று விஜய் அவர்கள் பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் பேசிய அவர், 20 வயதிலே எம்ஜிஆர் அவர்களை நம்பி மன்றத்தில் சேர்ந்தவர், சிறு வயதிலே எம்எல்ஏ என்ற பொறுப்பை ஏற்றவர், அதிமுகவின் இருபெரும் தலைவர்களுக்கும் நம்பிக்கை உரியவராக இருந்தவர், 50 ஆண்டுகளாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்களின் அரசியல் அனுபவமும் அரசியல் களப்பணியும் தமிழக வெற்றி கழகத்திற்கு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்றும் நம்பிக்கையுடன் செங்கோட்டையன் அவர்களையும் அவர்களுடன் இணைந்து நம்முடன் கைகோர்க்கும் அனைவரையும் வரவேற்கிறோம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று தெரிவித்துள்ளார்.